பப்ளிக்கோட கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி தானே பேசுகிறாரு ஸ்பீச்.
அப்படிதான் பேசுவார் கொலோக்கியலாக.
அப்படி.
இப்போ இல்ல எந்த தடையும்
கண்டினியூஸ், அவ்வளோதான். ராகுல் காந்தி பிரதமராக வந்தாலும் சரி, ஸ்டாலின் பிரதமராக வந்தாலும் சரி, ரெண்டும் ஒன்றுதான் எங்களை பொறுத்தவரை.
என்ன சார் நீங்க ஸ்டாலின் பிரதமர் அவர் வேற கட்சி சேர்ந்தவர், உங்க கட்சி தலைவர் மிக
ஏன் why not? Why? மோடி பிரதமராக வந்துவிட்ட பிறகு யார் வேண்டுமானாலும் பிரதமராக வர்றாங்க. மிகச்சிறந்த ஆட்சியை மூன்று ஆண்டு காலமாக ஸ்டாலின் தமிழகத்தில் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒரு நல்ல உதாரணமாக தமிழ்நாடு இருக்கின்றது. திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி ஒரு அருமையான ஆட்சியை மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே என்னை பொறுத்தவரையில் நான் ஸ்டாலினையும் ராகுலையும் வேறுபடுத்தி பிரித்து பார்ப்பது கிடையாது. ராகுல் வந்தாலும் ஸ்டாலின் தான். இன்றைக்கு ஸ்டாலின் தமிழ்நாட்டை ஆளுகின்றார் என்றார், அது ராகுல் தான் ஆளுகின்றார்.
மிகப்பெரிய கட்சி இந்திய தேசத்துல உங்க கட்சி.
நம்முடைய துரதிருஷ்டம், நாட்டின் பிரதமராக இப்போது மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தை பொறுத்தவரையில் பல முறை இங்கே வந்து சென்று விட்டார். அந்த காலத்திலே ஆப்கானிஸ்தானத்திலிருந்தோ அல்லது மற்ற நாடுகளிலிருந்தோ முகமது கஜினி போன்ற கொள்ளைக்காரர்கள் பதினாலு பதினைஞ்சு தடவை இந்தியாவுக்குள் புகுந்து இங்கே இருக்கிற செல்வத்தை கொள்ளையடித்துக்கிட்டு போனார்கள். அதுபோல்தான் மோடி அவர்களும் இங்கே வருகின்றார்கள்.